இந்தியா பண்ணது நூறு பர்சன்ட் சரி. யார் வேணாலும் விவாதத்துக்கு வாங்க, நான் பேசுறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஹர்ஷித் ராணா அதிக விக்கெட்டுகள் எடுத்து இந்தியா தோத்திருந்தாலோ இல்லை விக்கெட்டே எடுக்காம இந்தியா ஜெயிச்சிருந்தாலோ இது பிரச்சனையே ஆயிருக்காதுங்க. கரெக்டா இல்லையா? சிவம் துபேயை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் ஸ்பெஷலிஸ்ட்ல உள்ள ஆல்ரவுண்டர். ஆனால் ஹர்ஷித் ராணா பொறுத்த வரைக்கும் பவுலிங் ஸ்பெஷலிஸ்டாக உள்ள ஆல்ரவுண்டர். அதனால தேர்வு வந்து முறையானது இல்லை.
He picks it up and a chance.
இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையான நாலாவது டி டுவெண்ட்டியில் இந்தியா பதினஞ்சு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சீரியஸை மூணுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் கைப்பற்றிட்டாங்க. இன்னும் ஒரு போட்டி மீதம் இருக்குது. இப்போ இந்த போட்டியோட வெற்றி தாங்க பயங்கர சர்ச்சைக்கு உள்ளாகி ஏக எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்தியா வந்து ஒரு முறை இல்லாமல் ஜெயிச்சிருச்சு, சர்வதேச அமைப்போட விதிகளை மீறி விதிகளில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி இந்தியா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இந்தியா மேலே வைக்கப்படுது. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறது என்ன அப்படின்னா, போட்டியில் நடந்தது என்ன, இது முதல் விஷயம். ரெண்டாவது, சர்வதேச cricket அமைப்போட விதிகள் சொல்றது என்ன, இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், இந்த சர்வதேச cricket அமைப்போட விதிகளை இந்தியா மீறினதா அல்லது அதில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தினதா அப்படிங்கிறது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பார்வை என்ன அப்படிங்கிற இந்த நாலு விஷயத்தை பற்றி மட்டும்தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். சரி, முதல் விஷயம் நடந்தது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண இந்தியா நூற்றி எண்பத்தோரு ரன்களை அடிப்பாங்க. ஆரம்பத்திலேயே ஒரு சறுக்கல் ஏற்பட்டாலும் பன்னிரெண்டு ரன்னுக்கே மூணு விக்கெட் போயிடும், எழுபத்தொம்போது ரன்னுக்கு அஞ்சு விக்கெட் போயிடும். ஆனாலும் அதன் பிறகு கைகோர்த்த ஹர்திக் பாண்டியாவும் சிவம் துபே ரெண்டு பேரும் அதிரடியான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி இந்தியாவை நூற்றி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற ஒரு நல்ல நிலைமைக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ இதில் கடைசி ஓவரில் சிவம் துபே நிற்பாப்புல. அப்போ தான் இந்த சம்பவம் நடக்குது. என்னென்னா, பவுலர் போட்ட ஒரு பவுன்ஸ் பந்து வந்து சிவம் துபேயோடைய ஹெல்மெட்டை பலமாக தாக்குது. அதனால் நில குழஞ்சு போயிடுறாப்புல, பயங்கரமான அடி விழுந்துருது. உடனே வந்து எல்லாம் செக் பண்ணி பார்த்ததில் அவருக்கு வந்து கன்கஷன் அப்படிங்கிற மூளை அதிர்ச்சி ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி அவரை வந்து வெளியில் உட்கார வச்சு செகண்ட் இன்னிங்ஸ், அதாவது இங்கிலாந்தோட பேட்டிங் அப்போ அவருக்கு பதிலாக ஹர்ஷித் ராணா அப்படிங்கிற ஒரு பிளேயரை இறக்குறாங்க. அவரும் ஆடி மூணு விக்கெட் எடுக்கிறாப்புல. இந்தியா பதினஞ்சு ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்க. இங்கிலாந்தால் நூற்றி அறுபத்தாறு ரன்கள் மட்டும்தான் அடிக்க முடிஞ்சது. இதுதான் நடந்தது.
இப்போ இந்த நடந்த விஷயத்தை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிவம் துபேக்கு பதிலாக இவங்க ஹர்ஷித் ராணாவை பயன்படுத்தினது தவறு. இது வந்து சிவம் துபேக்கு ஈக்குவலான பிளேயர் வந்து ஹர்ஷித் ராணா கிடையாது. சர்வதேச அமைப்போட விதிகளில் சொன்னதை இந்தியா மீறிட்டாங்க அப்படின்னு சொல்லி இங்கிலாந்தோட கேப்டன் வெளிப்படையாகவே ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காப்புல. என்ன அப்படின்னா, இதில் எங்களுக்கு உடன்பாடே கிடையாது, இந்தியா ஜெயிச்சதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் வெளிப்படையாகவே சொல்லியிருக்காப்புல. இது முதல் விஷயம், இதான் நடந்தது. சரி, சர்வதேச cricket அமைப்போட விதிகள் சொல்றது என்ன அப்படிங்கிறத ரெண்டாவது பார்க்க போறோம். இந்த சர்வதேச cricket அமைப்போட விதியின்படி சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ரூல் போடுறாங்க. என்ன ரூல் போடுறாங்க? இந்த மாதிரி ஒரு போட்டியில ஒரு பிளேயர் கன்கஷன், மூளை அதிர்ச்சி அப்படிங்கிற முறையில் இன்ஜூர்டு ஆனாப்புல அப்படின்னா அவருக்கு பதிலாக இன்னொரு அவருக்கு இணையான ஒரு மாற்று வீரரை பிற்பகுதியில் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு ஒரு ரூல் சொல்லுது. One point two point seven point four அப்படிங்கிற ஒரு ரூல் சொல்றது இதுதான். அந்த மாதிரி அந்த கன்கஷன் முறையில் காயமுற்ற வீரருக்கு பதிலாக அதற்கு இணையான மாற்று வீரரை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது முதல் ரூல். ரெண்டாவது ரூல் என்ன அப்படின்னா, one point two point seven point four என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மேட்ச் ரெஃபரி, ஐசிசியோட இன்டர்நேஷ்னல் cricket டோட மேட்ச் ரெஃபரி வந்து எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னா, அந்த காயமுற்ற வீரருக்கு சேர்க்கப்படுற இணையான மாற்று வீரரால் அதிக அளவு பலன் ஏற்படாதவாறு பார்த்துக்கணும், அந்த மேட்ச் ரெஃபரி பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல் வந்து one point two point seven point ஃபோரில் சொல்லப்படுது. மாற்று வீரராக சேர்க்கப்படுறவர்னால அதிக பலன் இல்லாதவாறு பார்த்துக்க வேணும் அப்படின்னு சொல்லுது. இதுதான் சர்வதேச cricket அமைப்போட ரூல். சரி, மூணாவது, இப்போ இந்த ரூலை வந்து இந்தியா எப்படி பயன்படுத்தியிருக்கு, இதில் என்ன எது விதிமுறை நடந்திருக்கா அப்படிங்கிறத மூணாவது பாயிண்டாக நம்ம பேச வந்தோம். சரி, இப்போ சிவம் துபே மூளை அதிர்ச்சி கன்கஷன் முறையில் வந்து இன்ஜூர்ட் ஆகிட்டாப்புல. அவருக்கு இணையான வீரர் அப்படின்னு இவங்க வந்து யார், ஹர்ஷித் ராணாவை எடுத்துருக்கிறாங்க. சிவம் துபே ஒரு ஆல்ரவுண்டர், ஹர்ஷித் ராணா ஒரு ஆல்ரவுண்டர். சரி, அவருக்கு பதிலாக எடுத்திருக்காங்க. ஹர்ஷித் ராணாவையும் ரமன்தீப் சிங் இவங்க ரெண்டு பேரையும் மேட்ச் ரெஃப்ரிங்கிற முறையில் ஜாவகல் ஸ்ரீநாத்திட்ட இவங்க ரெஃபர் பண்ணியிருக்காங்க. ஜாவகல் ஸ்ரீநாத் தான் இந்த ஹர்ஷித் ராணாவை டிக் பண்ணியிருக்காப்புல. முதல் ரூல் ஓகே, சிவம் துபே ஒரு ஆல்ரவுண்டர், அதுக்கு பதிலாக ஹர்ஷித் ராணா ஒரு ஆல்ரவுண்டர். ஒருத்தர் வந்து அந்த மாதிரி இன்ஜூரியில் காயமுற்றவர் வந்து பிற்பகுதியில் என்ன செய்வார் அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணி மாற்று வீரரை சேர்க்கணும். சிவம் துபே பவுலிங் போடுவாப்புல, ஃபீல்டிங் நிற்பாப்புல, அதுக்கு ஏற்ற மாதிரி ஹர்ஷித் ராணாவை எடுத்திருக்காங்க. முதல் ரூல் ஓகே. ரெண்டாவது ரூல் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சேர்க்கப்படுற வீரரால் அதிக பலன் ஏற்படாதவாறு வந்து மேட்ச் ரெஃப்ரி பார்த்துக்கணும் அப்படிங்கிறது ரெண்டாவது ரூல். இந்த ரூலைத்தான் பிடிச்சி தொங்குறாங்க. அதிக பலன் ஏற்படாதவாறு ஒரு வீரரை சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஹர்ஷித் ராணாவை சேர்த்துருக்கீங்க. ஹர்ஷித் ராணா வந்து பவுலிங்கில் ஒரு ஸ்பெஷலிஸ்டான ஆள். அவர் மூணு விக்கெட் எடுத்து இந்தியாவை ஜெயிக்க வச்சுட்டாப்புல. அதனால இது முறையான தேர்வு கிடையாது, நீங்கள் ஹர்ஷித் ராணாவை எடுத்திருக்க கூடாது. சிவம் துபேயை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் ஸ்பெஷலிஸ்டில் உள்ள ஆல்ரவுண்டர், ஆனால் ஹர்ஷித் ராணா பொறுத்த வரைக்கும் பவுலிங் ஸ்பெஷலிஸ்டாக உள்ள ஆல்ரவுண்டர். அதனால தேர்வு வந்து முறையானது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வைக்கப்படுற குற்றச்சாட்டு. இதுதான் வந்து இந்தியாவை இந்தியா வந்து சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை, விதிகளில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி இதை வந்து ஓவர் ஓவர் கம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்படுற குற்றச்சாட்டு. சரி, மூணாவது விஷயம் பேசிட்டோம். ஃபஸ்ட்டு என்ன நடந்தது, சர்வதேச விதிகள் சொல்கிறது என்ன, இவங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்ன, நாலாவது நம்மளுடைய பார்வை என்ன. என்னைய கேட்டால் இவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, இது தவறுங்கிறாங்க. யார்? சிவம் துபேக்கு பதிலாக ஹர்ஷித் ராணாவை எடுத்தது தவறுன்னு நம்ம ஆட்களே பேசுகிறாங்க. இது எப்படி வந்து இது முறையான இது இல்லை அப்படின்னு. ஆனால் என்னைய கேட்டால் அதெல்லாம் கிடையாதுங்க. இந்தியா பண்ணது நூறு பர்சன்ட் சரி. யார் வேணாலும் விவாதத்துக்கு வாங்க, நான் பேசுறதுக்கு ரெடியாக இருக்கேன். இதில் எந்த வித விதிமீறலும் கிடையாது, எந்த ஒரு சட்டத்தோட ஓட்டைகளை விதிகளோட ஓட்டைகளையும் பயன்படுத்த கிடையாது. ஏன்னு கேட்குறீங்களா? இப்போ சிவம் துபேக்கு பதிலாக ஹர்ஷித் ராணாவை எடுத்திருக்காங்க. எப்போ நான் தப்பு சொல்லுவேன் அப்படின்னா, சிவம் துபேக்கு பதிலாக ஒரு பெரிய பிளேயரை, நல்லா பவுலிங் போடக்கூடிய பிளேயர், உதாரணமாக ஒரு முகமது சமியவோ அல்லது பும்ராவோ, இவங்கெல்லாம் ஓரளவு பேட்டிங் பண்ணுவாங்க, ஆல்ரவுண்டர் தான், பும்ராவையோ அல்லது நம்ம முகமது சிராஜையோ, இந்த மாதிரி பவுலிங் ஸ்பெஷலிஸ்டாக, அதாவது சர்வதேச அளவில் அதிக விக்கெட்டுகள் எடுத்த மிக பிரபலமாக இருக்கிற ஒரு பவுலரை இவங்க ஆல்ரவுண்டர் அப்படிங்கிற போர்வையில் எடுத்து இந்த காரியத்தை பண்ணியிருந்தாங்கன்னா இது தவறு. ஆனால் அதை அவங்க செய்யலை. அவங்ககிட்ட இருக்கிற ஆப்ஷன் ரெண்டு பேர், ஒன்று ஹர்ஷித் ராணா, இன்னொன்று ரமன்தீப் சிங். இந்த ஹர்ஷித் ராணா வந்து எந்தவித சர்வதேச போட்டிகளும் பெருசாக ஆடவே கிடையாது, விக்கெட் அதிகமாக எடுத்ததும் கிடையாது. இவர் ஆல்ரவுண்டருங்கிறது வந்து ஐபிஎல்லை வச்சு தான் இவர் ஆல்ரவுண்டருங்கிறது தெரியும். ஆனால் இன்டர்நேஷ்னல் மேட்ச்சில் எந்த அனுபவமும் கிடையாது. இவரால் நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிறது இந்திய அணி நினச்சிருக்காது. ஏன் ஹர்ஷித் ராணாவே நினச்சிருக்க மாட்டாப்புல, நம்ம மூணு விக்கெட்டை எடுத்து நம்ம ஜெயிக்க வைக்க போகிறோம் ஹர்ஷித் ராணாவே நினச்சிருக்க மாட்டாப்புல. இப்படி இருக்கும்போது ஒரு ஹர்ஷித் ராணாவை இவங்க ரெஃபர் பண்ணுறாங்க. ஜாவகல் ஸ்ரீநாத் தான் இந்த ஹர்ஷித் ராணாவை நியமனம் பண்ணுறாப்புல. இதில் எந்த விதிமீறலும் கிடையாது. இப்போ அதிக பலன் அளிக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்றான்ல ரூலு, இதை எப்படி நீ ஜட்ஜ் பண்ண முடியும்? ஜாவகல் ஸ்ரீநாத்தால இதை எப்படி ஜட்ஜ் பண்ண முடியும்? அவருக்கு பதிலாக ஒரு பிளேயரை எடுக்கிறாப்புல, இவர் வந்து அதிக பலன் அளிப்பாரா அளிக்க மாட்டாரான்னு எப்படி தெரியும்? அது களத்துல தான் தெரியும். அதுக்கு முன்னாடி கூட இவர் வந்து இவரால் எந்த பலனும் கிடைக்காது அப்படிங்கிறது தான் இந்திய அணியோடைய ஏன் ஹர்ஷித் ராணாவோடைய நினப்பா இருந்திருக்கும். அவ என்ன நடந்ததுன்னா அங்கே போய் அவர் சைன் பண்ணிட்டாப்புல, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி மூணு விக்கெட் எடுத்து இந்தியா ஜெயிச்சதுனால இதை பிரச்சனை பண்ணுறாங்க. ஹர்ஷித் ராணாவுடைய பெர்ஃபார்மன்ஸ்னால இந்தியா ஜெயிச்சதுனால தான் பிரச்சனை. அவர் அதிகமாக விக்கெட் எடுத்து இந்தியா தோத்திருந்தாலோ அல்லது விக்கெட்டே எடுக்காம இந்தியா ஜெயிச்சிருந்தாலோ ஒரு பிரச்சனையும் பண்ணியிருக்க மாட்டாங்க. எந்த விதிமீறலை பற்றியும் பேசியிருக்க மாட்டாங்க, சட்டத்தில் உள்ள ஓட்டையை பற்றியும் பேசியிருக்க மாட்டாங்க. இந்த பட்லர் வாயவே திறந்திருக்க மாட்டான். இப்போ அவர் மூணு விக்கெட் எடுத்து ஜெயிச்சதுனால இதை பற்றி பேசுகிறாங்க. இந்த மூணு விக்கெட் இவர் எடுப்பாருன்னு இந்திய அணிக்கும் தெரியாது, ஹர்ஷித் ராணாவுக்கும் தெரியாது. அப்படி இருக்கிறப்ப எப்படி வந்து சிவம் துபேவோட நல்லா பவுலிங் போடுற ஒரு ஆளை இவங்க எடுத்து விதிமீறல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும்? இதில் எந்த விதமான விதிமீறலும் கிடையாதுங்க. கரெக்டாக தான் ரூல்ஸை பயன்படுத்திக்கிறாங்க. எந்த ஒரு சட்டத்தோட ஓட்டைகளையும் இவங்க பயன்படுத்தலை. அதனால் இது வந்து ரொம்பவே சரியான விஷயம். நம்ம ஆட்களே இது வந்து விதிமீறல் பேசுறது தான் நமக்கு வந்து கொஞ்சம் சங்கடமாக இருக்கே ஒழிய பட்லரோட பேச்செல்லாம் நமக்கு ஒரு விஷயமே கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து நூறு பர்சன்ட் பக்காவான ஒரு வெற்றி. இதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. உங்களுடைய கருத்துக்களை கூட பின்னூட்டங்களில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.